Back to my channel. So நம்ம இதில் வந்து Madras High Court recruitment Madras High Court recruitment office assistant, masalchi, night watchman, gardener சொல்லிட்டு பல்வேறு விதமான போஸ்டிங்ஸும் மாவட்ட நீதிமன்றங்களில் வந்து கார்டன்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு பணியிடத்துக்கான இம்பார்ட்டன்ட் ஜிகே கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது எக்ஸாமினர், பைலீஃப் இந்த மாதிரியான பணியிடங்களுக்கும் கேட்கறதுக்கான சான்சஸ் ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் வந்து ஜிகேலேருந்து ஜென்ரல் ஜிகேலேருந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம தொகுத்து வந்து இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷனாக பார்க்கலாம். ஸோ இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கியூ அண்ட் ஏ டைப்பில் தான் வந்து டேரெக்டாக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது நேர்ந்த கேள்விகள் அப்படின்றது வந்து எக்ஸாமினேஷனில் ரிப்பீட்டட் ஆகும். ஸோ வரும்போது நானே உங்களுக்கு இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்த கண்டென்ட்லேருந்து வந்திருக்குன்றதை விசுவலைஸ்டாக வந்து காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம டேரெக்டாக கொஷின்ஸ்குள்ளார போகலாம். ஸோ இந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வுக்கு STUDY MATERIAL வேணும் அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தரேன். மெட்டீரியலை பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். So previous set of question paper, அப்புறம் வந்து இது வரைக்கும் வந்து பார்ட்டு பதினஞ்சு பார்ட்டுக்கான வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் M H C two thousand twenty ஃபோர்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு பார்ட் வீடியோவும் நீங்கள் டேரெக்டாக போய் வீடியோ வியூ வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எல்லாமே இம்பார்ட்டண்ட் எக்ஸாமினேஷன் சம்மந்தமாக உள்ள ஒரு டாபிக்ஸ் தான். ஸோ இன்றைக்கும் வந்து அது சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின், சாலை சந்திப்பில் குறியீடாக பச்சை விளக்கு எரிந்தால் என்ன செய்ய வேண்டும்? அப்போ பார்த்தீங்கன்னா சாலையை கடக்க வேண்டும். சரி, சிம்பிள் கொஷினாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா எட்டாம் வகுப்பு கல்வி தொகுதிக்கு இந்த மாதிரியான கேள்விகள் தான் வந்து கேட்பாங்கன்றதும் நம்ம சொல்ல சொல்லணும். ஏன்னா previous set of question paper நீங்கள் அனலிசிஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய கேட்டிருக்காங்க. நான் இதை கூட வந்து தப்பாக ஆன்சர் பண்ண கேண்டிடேட்ஸும் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் பேசிக் கொஷின்ஸ்லேருந்து நம்ம வந்து பார்த்தே ஆகணும் இதில். ஏன்னா பேசிக் கொஷின் நம்ம ரொம்ப டஃப்னஸாக படிச்சுட்டு இருப்போம், ஈஸியான கேள்விகளை வந்து கேட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் என்ன கொஷின்ஸில் நம்ம இன்டென்ஷனாக பார்க்கணும் அப்படின்றத ஒரு வியூவாக வந்து இந்த மாதிரியான டாபிக்ஸும் நம்ம கம்பேர் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஸ்கோர் பண்ணுறதுக்கான ஒரு வே வந்து உங்களுக்கு செட்டப் வந்து கிடைக்கும். அதனால் நம்ம இந்த டாபிக்ஸும் வந்து கவர் பண்ணி இடையில இம்பார்ட்டன்ட் ஜிகேன்னு வந்து பார்க்கலாம். ஸோ சாலை சந்திப்பில் வந்து குறியீடாக பச்சை விளக்கு எரிந்தால் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சாலையை கடக்க வேண்டும். காகிதம் முதன் முதலில் எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா சீனா. காகிதம் முதன் முதலில் எந்த நாட்டினால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா சீனாவால் முதன் முறையாக காகிதம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்த கொஷின், ஆண்டர்சன் கூறிய நான்காவது அறிவுசார் நிலை. ஆண்டர்சன் கூறிய நான்காவது அறிவுசார் நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா பயன்படுத்துதல். ஆண்டர்சன் கூறிய நான்காவது அறிவுசார் நிலை பயன்படுத்துதல். ஜீன்ஸ் துணி யாரால் எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது? ஸோ இந்த கொஷின்லாம் யாருக்குமே தெரியாது. ஈஸியாக அந்த மாதிரியான கேள்விகளை வந்து கேட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ லீவை ஸ்ட்ராஸ் லீவை ஸ்ட்ராஸ்ன்றவர் தான் இந்த ஜீன்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்போனா எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட்டில். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டில் லீவை ஸ்ட்ராஸ் அப்படின்றவர் தான் வந்து ஜீன்ஸ் துணி வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்த கொஷின், காவேரி நதி எந்த மாநிலத்தில் உற்பத்தி ஆகிறது அப்படின்னா கர்நாடகா. காவிரி நதி வந்து எந்த மாநிலத்தில் உற்பத்தி ஆகுது அப்படின்னா கர்நாடகா.
அடுத்த கொஷின், வருமான வரித்துறையில் பயன்படுத்தப்படும் டிடிஎஸ் எதை குறிக்கிறது? ஸோ டிடிஎஸ் என்பது tax deducted at source, tax deducted at source. அடுத்த கொஷின், பால் பதனிடும் முறையை கண்டுபிடித்தவர் யார்? பால் பதனிடும் முறையை கண்டுபிடித்தவர் லூயி பாஸ்டியர். லூயி பாஸ்டியர் பால் பதனிடும் முறையை வந்து கண்டுபிடித்தார். சரிவிகித உணவில் அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுப் பொருட்கள் எவை? சரிவிகித உணவில் வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுப் பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தானியங்கள், முளைக்கட்டிய பயிர் வகைகள். ஸோ தானியங்கள், முளைக்கட்டு பயிர் வகைகள். நமது தேசிய தலைநகர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி. எல்லாருக்குமே தெரியும். நம்ம தேசியத்தினுடைய தலைநகர் புதுடெல்லி. ஜப்பான் இந்தியாவின் அண்டை நாடுகளின் பட்டியலில் கிடையாது, சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஜப்பான் வந்து இந்தியாவுடைய அண்டை நாடுகளின் பட்டியலில் கிடையாது அப்படின்னா சரி. அடுத்தது இந்தியாவில் அமைந்துள்ள பாலைவனம். இந்தியாவில் அமைந்துள்ள பாலைவனம் தார் பாலைவனம். ஷேக்ஸ்பியரின் மேக்பத் நாடகத்தி நாடகத்தினுடைய பெரும்பாலான பகுதி எந்த இடத்தில் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாந்து. ஸோ ஷேக்ஸ்பியருடைய மேக்பாந்தா நாடகம் வந்து எங்கே நடந்தது பெரும்பாலான பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாந்தில் நடந்திருக்கு. அடுத்த கொஷின், கேரம் விளையாட்டின் துவக்கத்தில் எத்தனை கருப்பு காயின்கள் இருக்கும்? ஸோ இந்த ஒரு கேள்விலாம் இந்த மாதிரியான கேள்விகளை வந்து கேட்டுருவாங்க. ஸோ போன முறை வந்து கிரிக்கெட்டில் எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படின்றத கேட்டிருந்தாங்க. ஸோ அது மாதிரி கேரம் விளையாட்டின் துவக்கத்தில் எத்தனை கருப்பு காயின்கள் இருக்கும்? ஒன்பது கருப்பு காயின்கள் இருக்கும். அடுத்தது, யானைகளுக்கான சரணாலயம் உள்ள தமிழக மாவட்டம் நீலகிரி. யானைகளுக்கான சரணாலயம் உள்ள தமிழக மாவட்டம் நீலகிரி. தேசிய வனவிலங்கு வாரம் முதன் முதலாக எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. தேசிய அறிவியல் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள். ஸோ தேசிய அறிவியல் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறதுனா பிப்ரவரி இருபத்தி எட்டு. நெல் உற்பத்தியில் உலகில் இரண்டாம் இடம் பெறும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. நெல் உற்பத்தியில் உலகில் இரண்டாம் இடம் பெறும் நாடு இந்தியா. ஸோ முதல் இடத்துல எந்த நாடு இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பூகம்பத்தின் தாக்கத்தை அளவிடும் அலகு ரிக்டர். பூகம்பத்தினுடைய தாக்கத்தை அளவிடும் அலகு ரிக்டர். ஸோ நிலநடுக்கெல்லாம் வந்தது அப்படின்னா ரிக்டர் அளவுகோலில் இவ்வளோ வந்து பதிவாயிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஈஸியாக வந்து அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். பூகம்பத்தினுடைய தாக்கத்தை வந்து அளவிடும் அலகு ரிக்டர். விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதர் யார்? Neil Armstrong. So விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதர் நீல் ஆம்ஸ்ட்ராங். சந்திராயன் ஒன்று எந்த நாளில் நிலவுக்கு ஏவப்பட்டது? சந்திராயன் ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டு. ஸோ ரீசெண்டாக சந்திராயன் எத்தனை வந்து லான்ச் பண்ணாங்க அப்படின்றதும் எப்போ லான்ச் பண்ணாங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தென்றலின் வேகம். ஸோ காற்றினுடைய வேகம் ஐந்து முதல், தென்றல் காற்று சொல்லுவாங்க, தென்றல் காற்றினுடைய வேகம் வந்து ஐந்து முதல் முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் வீசும். காற்றாலை மின் உற்பத்தி செய்வதில் இந்தியாவில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் தமிழ்நாடு. காற்றாலை மின் உற்பத்தி செய்வதில் இந்தியாவிலேயே முதலிடம் வகிக்கும் மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் மழையளவில் எத்தனை சதவீதம் வடகிழக்கு பருவக்காற்றால் கிடைக்கிறது? நாற்பத்தி எட்டு சதவீதம். இரவில் நிலத்திலிருந்து கடலை நோக்கி வீசும் காற்று நிலக்காற்று. இரவில் நிலத்திலிருந்து கடலை நோக்கி வீசும் காற்று நிலக்காற்று. இந்தியாவின் இயற்கை அமைப்பை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? ஆறு பிரிவுகளாக பிரிக்கலாம். இந்தியாவுடைய இயற்கை அமைப்பை ஆறு பிரிவுகளாக பிரிக்கலாம். ஸோ இருபத்தைந்து கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் அப்படின்றது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், examiner, reader, பைலிஃபில் கண்டிப்பாக கேள்விகள் வந்து இடம்பெறும். ஸோ தொடர்ந்து வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். STUDY MATERIAL வேணும் அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே தரேன், மெட்டீரியல் பை பண்ணி படிங்க. ஸோ இது பார்ட் பதினாறுக்கான வீடியோ. அடுத்தடுத்த வீடியோ பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.